மனிதவள அமைச்சின் மனிதவள மேம்பாட்டுக் கழகமான HRD கோப் தலைமை அலுவலகத்தில் மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான SPRM அதிகாரிகள் இன்று அதிரடி சோதனை மேற்கொண்டனர். காலை 11:30 மணி முதல் 10 பேர் கொண்ட அதிகாரிகள் இந்த சோதனையை மேற்கொண்டனர். HRD கோப் கழகத்தில் முறைகேடுகள் நிகழ்ந்திருப்பதாக பொது கணக்கறிக்கை குழு கண்டுபிடித்ததை அடுத்து மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைய அதிகாரிகள் இச்சோதனையை மேற்கொண்டனர். பின்னர் சில மணி நேரத்திற்கு பிறகு SPRM அதிகாரிகள் சில ஆவணங்களை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வெளியேறினர். நாட்டின் மனநல நெருக்கடி ஹெல்ப் லைன் அல்லது ஹீல் லைன் நிறுவப்பட்டதிலிருந்து 48,903 அழைப்புகளை பெற்றுள்ளதாக துணை பிரதமர் அஹ்மத் ஜாஹிட் ஹமீடி தெரிவித்துள்ளார். இது மிக அதிக எண்ணிக்கை என்று குறிப்பிட்ட அவர், இதை ஒரு சமூகமாக நாம் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இன்று தேசிய சமூக கவுன்சில் கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய பின்னர் செய்தியாளர் கூட்டத்தில் இதனை அவர் தெரிவித்தார். புள்ளி விவரங்களின்படி தற்கொலை செய்பவர்களில் பெரும்பாலானவர்கள் சீனர்கள் என்றும் அதைத் தொடர்ந்து இந்தியர்கள் மற்றும் மலாய்க்காரர்கள் என்றும் அவர் கூறினார். நாட்டில் நிலவும் தற்கொலை பிரச்சினையை சமாளிப்பதற்கான கூட்டு முயற்சிகள் குறித்தும் கூட்டத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஜாகித் தெரிவித்தார். சுகாதார அமைச்சு மற்றும் காவல்துறையால் மட்டுமல்ல, தனிநபர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய பிற நிறுவனங்களாலும் செயல்திறன் மிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். டிக்டாக் பிரபலம் ராஜேஸ்வரி தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் வரும் வெள்ளிக்கிழமை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். சுங்கைபக்காப் இடைத்தேர்தலின் முடிவை பணிவுடன் ஏற்றுக்கொள்வதாக அமானா கட்சி தெரிவித்துள்ளது. ஒற்றுமை அரசாங்கத்திற்கு மக்களின் ஆதரவை வலுப்படுத்த பாடுபடுவோம் என்று அக்கட்சியின் தலைவர் டத்தோஸ்ரீ முகமது சாபு தெரிவித்துள்ளார். வரவிருக்கும் தேர்தல்களை, குறிப்பாக 16வது பொது தேர்தலை எதிர்கொள்ள பக்காத்தான் ஹராப்பானுக்கும் பரிசான் நேஷனலுக்கும் இடையிலான எந்திரத்தின் ஒற்றுமை வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். மலேசியாவுக்கான 12 வெளிநாட்டு தூதர்களின் நற்சான்றிதழ்களை மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் இன்று இஸ்தானா நெகாராவில் பெற்றுக்கொண்டார். கென்யா, பஹ்ரைன், கினியா குடியரசு, மாலத்தீவு, Mexico, Timor Leste, Jamaica, Botswana, Ethiopia, Burkina Faso, Slovak மற்றும் பெலாரஸ் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த தூதர்கள் மாமன்னரை சந்தித்தனர். நிகழ்வில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசானும் கலந்து கொண்டார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஒதுக்கீடுகள் ஒவ்வொரு எதிர்க்கட்சி எம்பியும் தனித்தனியாக இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். ஒதுக்கீட்டை வழங்க அரசாங்கம் தயாராக உள்ளது என்று குறிப்பிட்ட அவர், ஆனால் எந்த ஒரு ஜனநாயக நாட்டின் நடைமுறையின்படியே அது செய்யப்பட வேண்டும் என்று பல முறை கூறியும் இந்த செயல்முறை ஏன் மிகவும் சிக்கலானதாகிவிட்டது என்று பிரதமர் கேள்வி எழுப்பினார். எதிர்க்கட்சி தலைவர், கட்சி பிரதிநிதிகள் தொடங்கி தாங்கள் நியமித்துள்ள துணை பிரதமருடன் விவாதிக்க ஒரு பிரதிநிதியை நியமிக்க வேண்டும் என்று அவர் நாடாளுமன்ற கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்தார். எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கான ஒதுக்கீட்டை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பிய சைட் சாடிக் சையத் அப்துல் ரஹ்மானின் துணை கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். நாடு முழுவதும் நதி பாதுகாப்பு மற்றும் வெள்ளத்தால் எழும் அவசர கால நடவடிக்கைகளுக்காக 12வது மலேசிய திட்டத்தின் கீழ் அரசாங்கம் 95 கோடி வெள்ளியை ஒதுக்கீடு செய்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவிக்கப்பட்டது. வெள்ள அபாயத்தை குறைப்பதற்கு ஏதுவாக நதிகளை பாதுகாக்க அந்த நிதியில் 41 கோடி வெள்ளி ஒதுக்கப்பட்டதாக எரிசக்தி மாற்றம் மற்றும் நீர் உருமாற்றத்துறை அமைச்சரும் துணை பிரதமருமான டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப் தெரிவித்தார். எஞ்சிய 54 கோடி வெள்ளி வெள்ளத்தால் சேதமடைந்த கட்டமைப்புகளை சீரமைப்பது போன்ற அவசர கால பணிகளை மேற்கொள்ள வடிகால் மற்றும் நீர்ப்பாசன துறைக்கு வழங்கப்பட்டது என்று அவர் கூறினார். இருப்பினும் இந்த நிதி ஒதுக்கீடு ஒவ்வொரு மாநிலத்தின் தற்போதைய தேவைகளை அடிப்படையாக கொண்டது என்று அவர் இன்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு இவ்வாறு பதிலளித்தார். அங்கீகரிக்கப்படாத வங்கி பரிவர்த்தனைகள் குறித்து விரிவான விசாரணை நடத்துவதற்கு வங்கிகள்தான் பொறுப்பு என்றும் மோசடிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் மீது சுமையை ஏற்ற முடியாது என்றும் துணை நிதி அமைச்சர் லிம் ஹுயிங் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் பக்கத்தான் ஹரப்பான் ஸ்டாம்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சோங் சியங் ஜென்க்கு பதிலளித்த லிம், வாடிக்கையாளர் தனது தனிப்பட்ட பாதுகாப்பு விவரங்களை பாதுகாக்க தவறிவிட்டார் என்பதற்கான தெளிவான ஆதாரங்கள் இல்லாவிட்டால் ஆன்லைன் வங்கி மோசடியால் ஏற்படும் இழப்புகளுக்கு வாடிக்கையாளர்களை குறை கூறக்கூடாது என்று லிம் வலியுறுத்தினார். குறைந்த வருமானம் பெறும் தரப்பினர் வாடகைக்கு வீடுகளை பெறுவதற்கு ஏதுவாக கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் இவ்வாண்டு ஜூன் மாதம் வரை ஸ்லாங்கூர்க்கு வீடமைப்பு திட்டங்களில் மொத்தம் 1287 வீடுகள் ஸ்கிம் ஸ்மார்ட் சேவா எனப்படும் விவேக வாடகை திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்டன. மொத்தம் 24 கோடி வெள்ளி மதிப்பிலான 32 வீடமைப்பு திட்டங்களை இந்த விவேக வாடகை திட்டம் உள்ளடக்கி இருப்பதாக வீடமைப்பு துறைக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் போர்ஹான் அமான் ஷா தெரிவித்தார். இந்திய இசைக்கலைஞர் AR Rahman இன்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை சந்தித்தார். இன்று காலை புகழ்பெற்ற இந்திய இசையமைப்பாளரும் பாடகருமான சகோதரர் AR ரஹ்மானுடன் ஒரு சந்திப்பு நிகழ்ந்ததாக பிரதமர் தமது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூர் மற்றும் சர்வதேச அளவிலான கலை மற்றும் இசைத்துறை குறித்து தங்கள் உரையாடல் அமைந்ததாக பிரதமர் பதிவிட்டுள்ளார்.
டிஜிட்டல் அம்சங்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொடர்பாக பேசியதாகவும் தற்போது சூஃபி இசையை ஆராய்ந்து வருவதாகவும் ரஹ்மான் தம்மிடம் பகிர்ந்து கொண்டதாக பிரதமர் தெரிவித்தார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசமின்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச்சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.